Green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பாருங்கள். அப்படியே சார், அப்படியே பாருங்கள் சார், இடத்த பாருங்கள். இந்த பவுல் கீழே விழுந்திருக்கு பாருங்கள். இதுலேருந்து அப்படி போயிட்டு சைட் அப்படியே அந்த பக்கம் பாருங்கள். அந்த பக்கம் பவுல் நட்டுருக்காங்க பாருங்கள் சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது சார். எல் டைப் சார் சொத்து. இந்த பக்கம் போயிட்டு அந்த பக்கம் வருங்க. வந்தவாசி தாலுக்காவில் அமைந்துள்ளது. மேல்மருவத்தூர் டு தெள்ளார் செல்லும் சாலையில் அமைந்திருக்கு சார். அப்படியே பாருங்கள். ஒரு ஏக்கர் 80 சென்ட் வரும் சார். புஞ்ச நிலம் தான் சார். நல்ல விவசாய பூமி. விற்பனையினால் விவசாயம் பண்ணாமல் இருக்காங்க. அப்படியே பாருங்கள். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 180 அடியிலேருந்து 150 அடி வரைக்கும் வரும் சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் அப்படியே பாருங்கள். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சென்றடையும். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.